வணக்கம். இன்னைக்கு கருப்பட்டி பேக் பண்ணலாம். ஏன்னா இந்த மாதமெல்லாம் வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால, சீசன் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்குல்ல, அதனால வேலை கொஞ்சம் அதிகம். அதனால கொஞ்சம் வீடியோ எடுக்கலை. இப்போ தான் டைம் கொஞ்சம் ஃப்ரீ ஆச்சு. இப்போ என்ன நான் விஷயம், 3 கிலோலேருந்து கருப்பட்டி அனுப்புகிறோம். பனை மரத்துலேருந்து பதநீர் இறக்கி காய்ச்சி அப்படியே கொடுத்துருவோம். ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணிவிட்டு ஒரிஜினலாக ஒரிஜினலான்னு கேட்குறாங்க. ஏன் அப்படி கேள்வி வருதுன்னா, டூப்ளிகேட் நிறைய இருக்குன்னு அர்த்தம் மார்க்கெட்டில். அதனால் எங்கே பார்த்தாலும் டூப்ளிகேட்டுன்னு தான் சொல்கிறாங்க நிறைய பேர். ஒரிஜினல் கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க, இருந்தாலும் நிறைய பேருக்கு தெரியாது இல்லை. பொதுவாக போய் ரீச் ஆகிறது யாருன்னா, வேகமாக ரீச் ஆகிறவங்கெல்லாம் இந்த கலப்படம் பண்ணி அங்கங்கே ரோடு ரோடாக விற்பாங்க. அது வேகமாக ரீச் ஆகிடும். ஒரிஜினலாக கொடுக்குறவங்க கொஞ்சம் ரீச் கம்மியாக தான் இருக்கும். அது ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. சரி, இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு ரெகுலராக எங்கன்னா ஒரிஜினல் கிடைக்குதுன்னா அங்கேயே வாங்குங்க. இல்லை எங்களுக்கு ஒரிஜினல் கிடைக்கவே இல்லை, டூப்ளிகேட்டு தான் இருக்குது அப்படின்றவங்க கால் பண்ணுங்கள். வேணா ஸ்க்ரீன் மேலே நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கன்னா அனுப்பி வைக்கிறேன். ஒன்று. இன்னொன்று வந்து நான் யூஸ் பண்ணுறேன், ஆனால் அது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு தெரில அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டைம் என்கிட்ட வாங்கி பாருங்கள். வாங்கிட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்மளது யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுவும் ஒரிஜினலாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதே கூட கண்டினியூ பண்ணலாம். இல்லை இவ்வளோ நாள் நான் ஒரிஜினல் நினச்சி தெரியாமல் வாங்கியிருக்கிறேன், இப்போ நீங்கள் கொடுத்தது சாப்பிட்ட அப்புறம் தான் தெரியுது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு இப்போ கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ உங்ககிட்ட வாங்கினது தான் ஒரிஜினலாக இருக்குது, நான் வாங்கியிருந்தது வந்து ஒரிஜினல் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டினியூ நம்மக்கிட்டே கூட வாங்கிக்கோங்க. எங்கே வாங்கினாலையும் ஒரிஜினலாக பார்த்து வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். நீங்கள் அங்கேயே வாங்கினாலும் சரி, என்கிட்ட வாங்கினாலும் சரி, எங்கே ஒரிஜினலோ அது எது ஈஸியாக கிடைக்குதோ பார்த்து ட்ரை பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு ஒரு 3 கிலோ கருப்பட்டியை அனுப்புகிறேன். இப்போ இந்த ஒன்று ஒன்று என்னென்னா, இப்போ ரெகுலர் அனுப்புறது வந்துட்டு 3 கிலோ 20 கிராம் இருக்குது. 3 கிலோலேருந்து 20 கிராமு இல்லை ஒரு 40 கிராம் 50 கிராம் அந்த மாதிரி அனுப்புவேன். எக்ஸ்ட்ரா தான், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். இதுலேயே இப்போ 5 கிலோ வேணும்னாலும் 5 கிலோ பேக் பண்ணி கொடுத்துட்றேன். 10 கிலோ வேணாலும் 10 கிலோ பேக் பண்ணி கொடுத்துட்றோம். இப்போ இதில் என்னென்னா, இப்போ 3 கிலோ இப்படி போட்டோமா, க்ளோஸ் பண்ணிவிட்டு டேப் அடித்து கட்டி அனுப்பிவிடுவோம். டேப் வந்து கொஞ்சம் மட்டும் அடிக்கிறதில்ல, கம்ப்ளீட்டாக அடிச்சிருவோம். அடிச்சுட்டு கொடுத்துருவோம். நீங்கள் உங்களுக்கு சேஃப்டியாக வந்து சேர்ந்துடும். எஸ்டி கொரியரில் தான் போடுவேன், வந்துடும் உங்களுக்கு. அது ஒன்று. இது எப்படி பண்ணுறோன்னா, ரெகுலராக வீடியோ இருக்கும் பாருங்கள். ஒருத்தர் கூட ஒரு கீழே கீழே கமெண்ட் பண்ணியிருந்தார், தைரியம் இருந்தால் நீ வீடியோ பதனி இறக்குற வீடியோவை போடு அப்படின்னு. அதுக்கு எதுக்கு தைரியம் வேணும்? நிறைய வீடியோ அதான் போட்டிருக்கேன். பதனி இறக்குறது, மரம் க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி வீடியோ தான் அதிகமாகவே போட்டிருக்கேன். நூற்றுக்கணக்கான வீடியோ இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட 10 வருஷமாக போட்ட வீடியோ ஃபுல்லாக சோசியல் மீடியாவில் இருக்கும் என் வீடியோலாம். பதநீர் இறக்குறது, காய்ச்சறது, அதை பேக் பண்ணி அனுப்புறது, எல்லா வீடியோவும் இருக்கும். நூற்றுக்கணக்கான வீடியோ இருக்கும். கருப்பட்டி இறக்குறது, பதனி இறக்குறது மேலே கீழே பாருங்கள். அப்படி இல்லைன்னா யூடியூப் சேனலில் பார்க்கணும், இயற்கை கரங்கள்னு போடுங்க. கூகுள்லேயே கூட சர்ச் பண்ணுங்கள். வெப்சைட்டும் வரும், யூடியூப்பும் வரும், ஃபேஸ்புக்கும் வரும், எல்லாமே வரும். Iyarkai Karangal கருப்பட்டி அப்படின்னு வரும், பாருங்கள். ஆச்சுங்களா? ஒரு இதுதான் 3 கிலோ இது இப்படி வரும். இது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து பாக்கு மட்டை. இது வந்து இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். எதுக்கு அப்படின்னா, ஒருத்தர் நிறைய பேர் கேட்டாங்க, ஐயா ரொம்ப கலீஜாக செய்கிறாங்க, அதை பார்த்ததுலேருந்து கருப்பட்டி சாப்பிடணும்னு ஆசையாக போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதனால சரி அவங்களுக்கு ஹைஜீனிக்காக வேணும்னு கேட்குறவங்களுக்கு நானே எதனா ஒரு முயற்சி பண்ணி பண்ணலான்னு இந்த பாக்கு மட்டை, இது பாக்கு மட்டை, பாக்கு மட்டையில் வந்து க்ளீனாக காய்ச்சி அப்படியே ஊற்றி, அந்த வீடியோ கூட இருக்கும், முன்ன பின்ன பார்த்தீங்கன்னா இருக்கும், மேலேயே கீழே எங்கேயோ ஒன்று பார்த்தா இருக்கும் அந்த வீடியோ. பாக்கு மட்டையில் வந்து கருப்பட்டி காய்ச்சி இப்படி ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு இந்த மாதிரி பேக் பண்ணிவிடுவோம். பேக் பண்ணிவிட்டு இந்த அட்டைப்பெட்டிலேயே போட்டு அனுப்பிடுவேன். இதில் என்ன, இதுக்கும் இந்த கருப்பட்டிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, இது வந்து அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட அவங்கவுங்க காய்ச்சுறாங்க. நம்ம ஊர் ஃபுல்லாக கருப்பட்டி தான், நம்ம சொந்தக்காரங்களை பெரியப்பாங்க சித்தப்பாங்க எல்லாருமே கருப்பட்டி தான் காய்ச்சுறாங்க. சீசனில் மட்டும், மற்ற நேரத்தில் கட்டுமான தொழில் போயிடுவோம், நானும் வேறு தொழில் போயிடுவேன். சீசன் நேரத்தில் வந்து கருப்பட்டி காய்ச்சி அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட ஊற்றுவாங்க. ஒன்று கருப்பாக இருக்கும், ஒன்று வெள்ளையாக இருக்கும், மாறி மாறி இருக்கும். கலந்து தான் வரும், அது ஒரே மாதிரி வராது. பனி இருக்கும்போது இப்போ டார்க்காக இருக்குங்களா, பனி காலத்தில் இறக்குறது இப்போ கருப்பட்டி, பனி காலத்தில் இறக்குற கருப்பட்டி டார்க்காக இருக்கும். வெயில் ஏற ஏற மார்ச் ஏப்ரல் எல்லாம் இருக்கிறது கொஞ்சம் டார்க்னஸ் கம்மியாக இருக்கும், ஒரு ஆவரேஜாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ப்ரௌனாக, லைட் ப்ரௌனாக இருக்கும் வரும். வெயில் அதிகமாக இருந்தால் அப்படி இருக்கும். இதை வந்து காய்ச்சி அப்படியே ஊற்றிடுவோம். இதில் வந்து சுண்ணாம்பு இருக்கும், ஆமணுக்கு விதை நசுக்கி போட்டிருப்போம். ஆமணுக்கு எண்ணெய் கூட ஊற்றுறதில்ல, எண்ணெயில் கூட கலப்படம் வர்றதுனால நம்ம விதையவே டைரெக்டாக விதையவே நசுக்கி போட்டுருவோம். இதில் வந்து கொஞ்சம் டஸ்ட் இருக்கும். அந்த ஆமணுக்கு விதை நசுக்கி போடுறோம்ல, அந்த நசுக்கி போடுற டஸ்ட் இருக்கும், அந்த ஓடு. அது ஒருத்தர் எனக்கு சொன்னாங்க, என்ன மணிவண்ணன் வண்டோட ஓடெல்லாம் இருக்குது, வண்டோட ரெக்கையெல்லாம் இருக்குது அப்படின்னாங்க. வண்டோட ரெக்கை இல்லைங்க சார், அது வந்து ஆமனுக்கு விதையை நசுக்கி போடுவோம், அது ஒன்று மாதிரியா இருக்கும்போது அந்த ஓடு உடையாதது அப்படியே வந்திருக்கும் அப்படின்னு. ஓ அப்படியா, அது தெரியாமல் நான் டஸ்ட் இருக்குது இது வண்டோட ரெக்கைன்னு நினச்சி தூக்கி போட்டேன், கருப்பட்டி வேஸ்ட் ஆச்சே அப்படின்னு. இல்லை இல்லை, தூக்கியெல்லாம் போடாதுங்க, அது ஆமனுக்கு விதையோட ஓடு, வண்டு இல்லை, வண்டு ரெக்கை இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்புறமா தான் அவங்க புரிஞ்சுக்கினாங்க. அந்த மாதிரி ஆமனுக்கு விதையை நசுக்கி போடுவோம், அது இருக்கும். இது என்னன்னா இது 2 டைம் க்ளீன் பண்ணிடுவோம். இதை வந்து அந்த சுண்ணாம்பு மட்டும்தான் ரிமூவ் பண்ணுவோம். நம்ம பதனி மரத்துலேருந்து இறக்கின்னு வரோமா, அதில் டஸ்ட் இருக்குமா, அதை மட்டும் காய்ச்சும் போது பதனியை ஊற்றும் போது ஃபில்டர் பண்ணிடுவோம். ஃபில்டர் பண்ணி காய்ச்சுவோம். காய்ச்சினதுக்கு அப்புறம் அந்த ஆமணுக்கு விதெல்லாம் போடுறது வந்து இதில் அப்படியே இருக்கும். இது வந்து அது கூட இருக்காது. காய்ச்சிட்டு கப்பில் ஊற்றும் போது அந்த மற்ற எக்ஸ்ட்ரா இருக்கிற டஸ்டெல்லாம் கூட க்ளீன் ஆகிடும். இது டபுள் டைமுக்கு ஃபில்டர் பண்ணுறோம், இது சிங்கிள் டைம். இது பதனி மட்டும் க்ளீன் பண்ணுவோம். இதை பதனி க்ளீன் பண்ணிவிட்டு காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா கப்பில் ஊற்றும் போதும் செகண்ட் டைம் க்ளீன் பண்ணிடுவோம். இது டபுள் டைம் க்ளீன் ஆகிடும். அப்புறம் கைக்கு யாருக்கும் படாது, தொடவே தொடாது, யார் கையிலையும் படாமல் உங்களுக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், இது வந்து இப்படி ஓப்பனாகவே இருக்குங்களா? இப்போ இதில் 3 கிலோ கருப்பட்டி இருக்குது, இது அட்டைப்பெட்டியில் போடுறோம். இது ஓப்பனாகவே இருக்குங்களா? இது வந்து ஓப்பனாக இருக்காது, க்ளோஸ் பண்ணிவிடுவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இது உள்ளே போட்டு அனுப்பிவிடுவோம். அப்போ என்ன ஆகும்னா எல்லா பக்கம் கவர் ஆகிடும். நீங்கள் அப்படியே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வந்ததுக்கப்புறம் ஓப்பனாக வச்சுருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கினாலும் சரி, அது உங்கள் விருப்பம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்க, அது உங்கள் விருப்பம். அந்த மாதிரி இந்த மாதிரி க்ளோஸாக வரும். இவ்வளோ தான் ரெண்டுக்கும் வித்தியாசம். அப்புறம் அடிஷ்னலாக இன்னொன்று, இதில் வந்து உங்களுக்கு சாக்லேட் செஞ்சுருக்கேன். சாக்லேட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். கருப்பட்டி தான். இதில் என்ன இருக்குன்னா இதே கருப்பட்டி தான், இது சின்ன சின்ன வடிவில் இருக்குது. இதில் வந்து சுக்கு, மிளகு, மல்லி, ஏலக்காய், சோம்பு 5 ஐட்டம் போடுறோம். காயின் மாதிரி இருக்கும், 5 ரூபா காயின் மாதிரி இருக்கும். இது உள்ளே வச்சு பேக் பண்ணி அனுப்பிடுவோம். அவ்வளோ. இப்படி பேக் பண்ணிவிட்டு உள்ளே வச்சு அனுப்பிடுவோம். இது வந்து வாங்கிக்கலாம், 100 பீஸு 50 பீஸு அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்கள், நான் லாஸ்ட் டைம் அனுப்பினவங்களுக்கு கூட கொஞ்சம் நிறைய பேருக்கு இதை வச்சு அனுப்பினேன். இந்த கருப்பட்டியோட, இந்த கப்பில் ஊற்றின கருப்பட்டியோட உள்ளே வச்சு அனுப்பினேன். நான் அதனால் வெப்சைட்டில் தான் வச்சு சேல் பண்ணேன். வெப்சைட்டில் வந்துட்டு என் பையன் வெப்சைட்டு க்ரியேட் பண்ணி அதில் வச்சு பண்ணுறாப்புல. நீங்கள் வெப்சைட்டில் வாங்க விருப்பம்னா என் மகன்கிட்ட தான் வாங்கணும். என் பையன் தான் அது வந்து வெப்சைட்டை பார்த்துக்கிறது, எனக்கு நம்மளுக்கு தெரியாது. அதனால் 2 4 6 7 7 பீஸ் இருக்குது. லாஸ்ட் டைம் வச்சு இந்த இதோட சேர்த்து இது ஃப்ரீயாக வச்சு அனுப்புனேன். இது ஒரு பீஸ் 6 ரூபா, ஒரு பீஸ் 6 ரூபா, இப்போ 100 பீஸ் 600 ரூபா. கொரியரெல்லாம் சேர்த்து தான் அனுப்புகிற செலவு எல்லாமே சேர்த்து 600 ரூபா ஒரு 100 பீஸு. அப்படி தான் அனுப்புகிறேன் நான். கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 10 கிராமுக்கு உள்ளே தான் இருக்கும். 10 கிராம் மேலே இருக்காது ஒரு பீஸு. ஒரு 5 ரூபா காயின் மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்காங்களேன், 5 ரூபா பட்டு மாதிரி இருக்கும். 6 ரூபா கொரியர் சேர்த்து அதோட சேர்த்து இதை வச்சு ஃப்ரீயாக வச்சு அனுப்புனேன். அதே மாதிரி எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஃப்ரீயாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கருப்பட்டியோட வச்சு அனுப்பலாமா, இல்லை இதோட வச்சு அனுப்பலாமா, இல்லை ரெண்டுக்குமே உங்களுக்கு இது வேணுமா அதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு இருக்கேன், நிறையா இருக்குது. அதை அப்படியே நம்ம போட்டு போட்டு அனுப்பிடலாம். வெப்சைட்டில் வாங்குறப்ப வெப்சைட் ஐடி என்னென்னா iyarkaikarangalfoods.in. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுறதா இருந்தால் www.iyarkaikarangalfoods.in அப்படின்னு பண்ணாங்கன்னா உங்களுக்கு வெப்சைட் வந்துடும். அதில் வந்து 750 கிராம் நீங்கள் 750 கிராம்லேருந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 800 கிராம் மேலே வருது. இப்போ இது 2 கப்பு இப்படி வச்சோம்னா 800 கிராம் மேலே வரும். எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம் இருங்க. 690 வருது. இது கொஞ்சம் சின்ன கப்பாக இருக்குது, அதனால் இது வச்சு அனுப்பிடுவோம். 750 வருது. நான் அனுப்புனது ஃபுல்லாக 820 கிராம் அந்த மாதிரி அனுப்பினேன். 750 கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு அனுப்பிவிடுவோம், கம்மியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதை வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம். 750 கிராம் வருது. இன்னொரு 7 பீஸ் வச்சு அனுப்பிவிட்டுறேன். பாருங்கள், வேணும்னா கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், வெப்சைட் வரும். இல்லை என்கிட்டயே வேணும்னா ஸ்க்ரீன் மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் அட்ரஸ்ஸு கொடுத்துட்டோங்கன்னா நான் வந்து கொரியர்லாம் அனுப்பிவிட்ருவேன். 2 4 6 7 7 810 கிராம் வருது. 750 கிராம் வெப்சைட்டில் புக் பண்ணுங்கன்னா இந்த மாதிரி 750 கிராம் வந்து வரும் ஸ்டார்டிங்கு. என்கிட்ட வாட்ஸ்அப்பில் வந்தாங்கன்னா 3 கிலோவிலேருந்து அனுப்புகிறேன். உங்களுக்கு கப்பில் வேணுன்னா வெப்சைட்டில் தான் பண்ணி ஆகணும். நார்மலாக இந்த கருப்பட்டியை வாங்கி 5 கிலோவோ 10 கிலோவோ எவ்வளோ வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அனுப்பி விட்ருவேன். உங்களுக்கு இன்னைக்கு அனுப்பணுன்னா நார்த்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள, வடக்கு பக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சென்னையிலேருந்து மதுரை வரையிலையும் ஒரு நாளில் வந்துடும். மதுரைக்கு அண்ணானே இருக்கிறவங்க விருதுநகர் இல்லை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நாகர்கோயில் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் 2 நாள் ஆகிடுது பார்சல் எல்லாம் வர்றதுக்கு. இப்போ இப்படி கட்டிட்டு இதை டேப் அடித்து அனுப்பிவிட்ருவேன். பாருங்கள், உங்களுக்கு வேணும்னா கால் பண்ணுங்கள், அனுப்பி வைக்கிறேன். மரம், பனை மரம், பதநீர் இறக்குற வீடியோலாம் வேணும் அப்படின்னா நீங்கள் Iyarkai Karangal கருப்பட்டி ஃபேஸ்புக்கில் பார்க்கலாம், இல்லை யூடியூப்பில் கூட வரும் இயற்கை கரங்கள் ஃபுட்ஸுன்னு, நீங்கள் அங்கேயும் பார்த்துக்கலாம். மரம் பதநீர் இறக்குற வீடியோ, காய்ச்சுற வீடியோ, பேக் பண்ணுற வீடியோ எல்லாமே இருக்கும். நிறைய இருக்கும் வீடியோ போட்டுன்னு தான் இருக்குது. உங்களுக்கு பாக்கு மட்டையில் இருக்கிறது நல்லா இருக்குன்னு தோணுதுங்களா உங்களுக்கு? இல்லை அப்படியே அனுப்ப பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறவங்க சொல்கிறீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் மாற்றி அனுப்புகிறேன். ஏன்னா ஹைஜீனிக்காக கேட்குறாங்க, நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அங்கங்கே ஓப்பனாக இருக்கிறது அதெல்லாம் வேண்டாம், க்ளோஸ் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு க்ளோஸ் பண்ணி அனுப்பி கொடுக்குறேன். அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த எக்ஸ்ட்ரா சார்ஜ் வரும், இந்த கப்பு, இந்த கவரு, அதுக்கு மேலே இன்னொரு பாக்ஸு, இந்த பாக்ஸு, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். அதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, அதுக்காக நான் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணல. ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா இருக்கிறதுக்கு பதில் நான் இதை இந்த காயினை ஃப்ரீயாக போட்டு அனுப்பிடுறேன். அதனால நார்மலாக எல்லாம் ஒரே ரேட்டு தான் கிட்டத்தட்ட வரும். நீங்கள் பார்க்குறப்ப கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அது அதிகமாக பதில் இந்த கப்பெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்துடுது, அவ்வளோதான். ஏன்னா நம்மளுக்கு கருப்பட்டி ஒரே ரேட்டு தானே, அதனால நான் ஒரே கருப்பட்டி கரெக்டாக அதே ரேட்டு தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா வர்றது ஏன்னா இந்த இதெல்லாம் எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான் வித்தியாசம். நெக்ஸ்ட்டு வேறு எதுனா உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். 5 கிலோ 3 கிலோ இந்த மாதிரி பெட்டியில் வரும். 10 கிலோ அப்படின்னா பை போட்டு தைச்சிருவோம். இல்லை ஒரு 25 கிலோ அப்படின்னா ஒரு 2-3 இந்த மாதிரி பாக்ஸில் ஒரு 2-3 பாக்ஸ் போட்டு ஃபுல்லாக போட்டு தைச்சி ஒரு கயிறு போட்டு ஃபுல்லாக தைச்சி அனுப்பி விட்ருவோம். அப்புறம் டூப்ளிகேட் நான் சொல்லிட்டேன், நீங்கள் கால் பண்ணுறது தான், புக் பண்ண வேண்டியது தான், அவ்வளோதான். வாட்ஸ்அப்பில் வந்துட்டு அட்ரஸ் கொடுத்துருங்க, நீங்கள் கொடுக்குற அட்ரஸ்க்கு அனுப்பி விட்டுறேன். இல்லை 5 கிலோ 10 கிலோ அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் அனுப்புகிறேன். Mettur parcel service, Mettur super service, அதில் அனுப்பி விட்டுறேன். அது கொஞ்சம் சார்ஜஸ் கம்மி வரும். இப்போது கொரியருக்கு வந்து ஒரு கிலோவுக்கு 40 ரூபா போடுவாங்க, 40 ரூபா 50 ரூபா, அது பொருளை பொறுத்து. ரொம்ப கம்மியாக அனுப்புகிறப்போ ஒரு கிலோ கிலோ அனுப்புகிறப்போ 70 ரூபா போடுறாங்க. அது நம்ம எவ்வளோ அதிகமாக அனுப்புகிறோமோ அவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு 3 கிலோ அப்படின்னா ஒரு 150 ரூபா, 5 கிலோன்னா 250 ரூபா வரும். 5 கிலோனா 5 கிலோ மட்டுமே இல்லை, உள்ளக்கிற கருப்பட்டி 5 கிலோ, அதுக்கு மேலே இருக்கிற பெட்டி ஒரு 1/4 கிலோ 300 கிராம் வரும், 300 350 கிராம் வரும் அந்த பெட்டி. ஆனால் அவங்க வந்துட்டு ஒரு கிலோக்கு தான் கேட்பாங்க. இதில் 5 கிலோ பொருள் இருக்குன்னா 6 கிலோக்கு, 3 கிலோ பொருள் இருக்குன்னா 4 கிலோவுக்கு, அப்படி தான் கொரியர் சார்ஜ் போடுறது. அதனால 150 ரூபா, 250 ரூபா 5 கிலோவுக்கு. அந்த 24 260 ரூபா வரும் கொரியரு. அதில் 10 ரூபா கம்மி பண்ணிவிட்டு நானே கம்மி பண்ணி ரவுண்டாக இருக்கட்டும் 250 பண்ணுறது. அதனால கருப்பட்டிக்கு 1500 ப்ளஸ்ஸு 250 ரூபா கொரியருக்கு 1750 ரூபா கொரியரில் வாங்கினோம். இதே பார்சல் சர்வீஸில் வாங்கினோம்னா கம்மியாக வரும். பார்சல் சர்வீஸில் ஒரு 120 ரூபா அந்த மாதிரி தான் போடுவாங்க. பார்சல் சர்வீஸில் 120 போட்டாங்கன்னா அதில் என்ன ரேட் கம்மின்னா நீங்கள் போய் எடுத்துக்கணும், அவங்க ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் எடுத்துக்கணுங்கன்னா உங்களுக்கு கம்மியாகும். கொரியரில் அனுப்பினோம்னா டோர் டெலிவரி கொடுப்பாங்க, ஆனால் கொரியர் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா போடுவாங்க. அதனால நீங்கள் இப்போ 5 கிலோ 10 கிலோ வாங்குறப்போ உங்களுக்கு கொரியரில் வேணுமா பார்சல் சர்வீஸில் வேணுமான்னு நீங்கள் சொல்லிட்டுங்கன்னா நீங்கள் எது கேட்குறீங்களோ அதில் போட்டுருவேன். கொரியரில் கேட்டால் கொரியர்லேயே போட்டுருவேன். அது கொரியர் சார்ஜை நீங்கள் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணிவிட்டு அனுப்பிவிட்ருவேன். இல்லை பார்சல் சர்வீஸ்லேயே போடுங்கன்னா பார்சல் சர்வீஸ் போடுறப்போ காசு எனக்கு கொடுக்க வேண்டியதில்லை. எனக்கு கருப்பட்டிக்கு மட்டும் பணம் கொடுத்தா போதும். நான் பார்சல் சர்வீஸில் போட்டேன்னா 2 பே போட்டுருவேன். அதை நீங்கள் பார்சலில் போய் இறக்க போகிறீங்கல்ல, அப்போ வந்து நீங்கள் அவங்களுக்கு அந்த 120ஓ 30ஓ 10ஓ கேட்பாங்க. 110 ரூபா கூட தான் போடுறாங்க சில ஊருக்கு. சில ஊருக்கு 130 ரூபா வரையிலும் போடுறாங்க. அது எந்த ஊரை பொறுத்து. தூரமாக இருந்தால் ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் சேர்த்து போடுவாங்க. அதை நீங்கள் அவங்ககிட்டே கொடுத்துடலாம். அங்கேயே கொடுத்துட்டு நீங்கள் அங்கேயே எடுத்துக்கலாம். என்கிட்ட வெறும் கருப்பட்டிக்கு மட்டும் போட்டால் போதும், அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ எதனா பனைமரம் ஏறுற வீடியோவாக போடுறேன், பார்க்குறவங்க பாருங்கள். இயற்கை கரங்கள் ஃபுட்ஸ் சேனலில் பார்த்தங்கன்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்களா இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கருப்பட்டி சார்ந்த வீடியோ தான் வரும். அப்புறம் உங்களுக்கு வேறு எதனா சேஞ்சஸ் டவுட் எதனா இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன்.